அமெரிக்காவில் வசிக்கும் யாழ்ப்பாணத் தந்தையின் மனக்குமுறல், எப்பதான் மகனுக்கு திருமணம்?
உன் ரமேஷ் என்ஜினியரிங் முடிச்சுட்டான், நல்ல வேலையில இருக்கானே. கல்யாணத்தை ஏன் தள்ளி போடுறாய்?
ஓம், நானும் பாக்கிறேன். ஆனா எங்கட யாழ்ப்பாண குடும்ப பின்னணியில இருக்கிற, எங்கட தமிழ் காலாசாரத்தில வளர்ந்த யூரோப் பொம்பிளை பாக்கிறதுதான் கஷ்டமா இருக்கு. அதுதான் ஒரு கவலையா இருக்கு.
நீங்க E Q Marriage Service ஐ பார்த்தீங்களா? நிறைய ஸ்ரீலங்கன் தமிழ் மாப்பிள பொம்பிளை அங்க பதிவு செய்து இருக்கினம்.
அப்படியே? அவையை எப்படி கான்டாக்ட் பண்றது?
அவையின்ற website W W W E Q marriage service com. அவை இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் இருந்து சேவை செய்யினும் எல்லா நாட்டிலும் இருக்கிற. எங்கட தமிழ் மணமக்கள் விவரங்கள் அங்க இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கோ.
பண்றன். என்ற பெடியனுக்கு கெரியா கலியாணம் கட்டி வைக்க வேணும். அவனுக்கும் வயசு போகுது. நன்றி மச்சான்.